கீரிப்பாறை அரசு ரப்பர் தொழிற்சாலை ஊழியர்கள் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 20 நாட்களாக போராட்டம். அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாததால் போராட்டம் தொடரும் என அனைத்து சங்க தொழிலாளர்களும் அறிவிப்பு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயங்கி வரும் அரசு ரப்பர் கழக தொழிற்சாலை கூடங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் சல்யூரிக் ஆசிட், அமோனியம் வாய்வு போன்ற நச்சுத்தன்மை வாய்ந்தவற்றில் தினம் தினம் பணி செய்து வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இதனால் தொழிலாளர்களுக்கு கால் அடிபாதங்களில் புண் ஏற்படுகிறது. மூச்சு திணறல் மற்றும் கண் பாதிப்புகள் இதையும் தாண்டி தொழிலாளர்கள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. சமீபத்தில் ஒரு பெண் தொழிலாளிக்கு புற்றுநோய் ஏற்பட்டு சிகிச்சையில் உள்ளார். மேலே கூறியுள்ள உடல் உபாதைகள் தொழிலாளருக்கு ஏற்படுவதால் இது சம்பந்தமாக அரசு ரப்பர் கழக நிர்வாகத்திடம் பலமுறை எங்களுக்கு போதிய மருத்துவ வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், எங்களுக்கு என்று இந்திய தொழிலாளர்கள் அரசு காப்பீடு திட்டம் ESIC ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பல நாள் கோரிக்கைகளையும் வைத்து போராட்டமும் நடத்தி உள்ளோம். ஆனால் நிர்வாகம் எங்களை அரசு சட்டத்துக்கு புறம்பாகவும் தொழிற்சாலை சட்டத்துக்கு புறம்பாகவும் தோட்ட மருத்துவமனை கீரிப்பாறை கோட்டத்தில் மருத்துவமனைகள் நியமனம் செய்யாமல் மருத்துவர்கள் பரிந்துரை சீட்டு இல்லாமல் செவிலியரிடம் இருந்து மருந்து மாத்திரை வாங்கி செல்ல அறிவுறுத்தி வருகிறார்கள். அவர்கள் எதனால் பாதிப்பு ஏற்பட்டது என தெரியாமல் உத்தேசமாக மருந்து மாத்திரைகளை கொடுத்து அனுப்பிவிடுகிறார்கள். இதனால் தொழிலாளர்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படுகிறது. இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் பல சட்டங்கள் இயற்றி மருத்துவர்கள் பரிந்துரை இல்லாமல் மருந்து மாத்திரைகள் எவருக்கும் வழங்கக்கூடாது, மற்றவர்களுக்கு அதை உட்கொள்ளும் கூடாது என சட்டங்கள் நிலுவையில் இருந்தபோதும் நிர்வாகம் தொழிலாளர்களை மேலும் மேலும் கடிதம் மூலம் அறிவுறுத்தி வருகிறது. இதனால் தொழிலாளர்களுக்கு மிகுந்த மன உளைச்சல் ஏற்படுத்தினர். ஆகையால் இனிமேல் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக ESIC தொழிலாளர்களை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றனர். தொழிற்கூட வாயிற்கதவை பணியினை நிரந்தர காவலர்கள் கழகத்தில் இல்லாத காரணத்தினால் தொழிலாளர்கள் பணிமூப்பு அடிப்படையிலும் பாதிக்கப்பட்ட தொழிலாளர் நியமிக்க கோரியும் தொழிற்கூடத்தில் சமீப காலமாக தொழிலாளர்கள் பற்றாக்குறை ஏற்படுவதால் தற்போது பணியில் உள்ள தொழிலாளர்களை மிரட்டி கூடுதல் பணி செய்ய அறிவுறுத்துவதையும் கண்டித்து அப்பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் சேர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றனர்.
IFS அதிகாரிகளை ஒரு பேருக்கு செல்லுபடி ஆகாது, அவர் மேனேஜிங் டைரக்டர்கிட்ட கேட்காம எழுதிட்டாருன்னு சொல்லுறாங்க. அப்ப இவங்க கொடுத்தது செல்லுபடியாகும். ஆமா, மேனேஜர் கேட்பார், உங்களுக்கு எழுதி கொடுத்ததெல்லாம் நான் இது பண்ண முடியாதுன்னு சொல்லுவார். ஆனால் இதை நாங்கள் நம்ப முடியாது. கன்னியாகுமரி மாவட்டம் கீரிப்பாறை அரசு ரப்பர் கழகத்துக்கு சொந்தமான ரப்பர் தொழிற்கூடம் இயங்கி வருகிறது. இங்கு சுமார் 50 தொழிலாளர்கள், ஆண் பெண் இருபாலரும் சேர்த்து 50 தொழிலாளர்கள் இங்கு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இங்கு பணியின் தன்மையை பொறுத்தளவில் அம்மோனியா மற்றும் சல்பரிக் ஆசிட் போன்றவற்றில் தொழிலாளர்கள் தினம் தினம் பணி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதால் தொழிலாளருக்கு உடல் உபாதைகள் அதிக அளவில் ஏற்படுகிறது. உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை போன்ற பெரிய அளவிலான மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டிய சூழல் உருவாவதால் அரசு ரப்பர் கழகம் இந்த தொழிலாளருக்கான எந்த மருத்துவ வசதியும் ஏற்படுத்தவில்லை. இங்கு கீரிப்பாறை கோட்டத்தை உட்பட்ட கீரிப்பாறையில் ஒரு தொடக்க சுகாதார நிலையம் போல ஒரு முதலுதவி மையம் தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இங்கு ஒரு மருத்துவர்களும் சரியாக இல்லை, ஒரு செவிலியர் மட்டும் இருந்து மருத்துவ மாத்திரைகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார். இங்கு போதிய அளவு மருந்து மாத்திரைகளும் மருத்துவமும் கிடைக்காத சூழ்நிலையில் இங்குள்ள தொழிலாளர்கள் தனியார் மருத்துவமனையை நாடி செல்ல வேண்டிய சூழல் உள்ளதால் தொழிலாளருக்கு நிதி சுமை அதிகமாகிறது. அவர்கள் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாங்கள் அனைவரும் தொழிலாளருக்கு உரிய ESI மருத்துவ காப்பீடை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக போராடி வருகிறோம். நிர்வாகம் இது சம்பந்தமாக இதுக்கு முன்னாடி பல கட்ட போராட்டம் நடத்த போகிறோம், சமாதானமாக செய்து உள்ளது தவிர எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இன்றைய தினம் தக்கலை DSP நிர்வாக தரப்பில் தொழில் நல்வாழ்வு அதிகாரி ஸ்டெபினோ கிரேசி அவர்களும் பின்பு கீரிப்பாறை உதவி காவல் ஆய்வாளர், தக்கலை இன்ஸ்பெக்டர் உள்பட அதிகாரி உள்பட தொழிற்சங்கத்தை சார்பாக
பேச்சுவார்த்தை.
தொழிலாளர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது அவர்கள் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று தான் கூறுகிறார்கள் தவிர நிர்வாக இயக்குனர் நாங்கள் நிர்வாக குழு போர்டில் வைத்து முடிவு செய்யப்படும் என்று வாய் மூலமாக கூறியதாக தகவல் தெரிவித்தார்கள். அதற்கு நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. எங்கள் போராட்டம் தொடரும். எங்களுக்கு என்ன ESI காப்பீடு கையில் கிடைக்கும் வரை நாங்கள் எங்கள் போராட்டம் தொடரும்.
இன்னும் எத்தனை நாள் போராட்டத்தில் இருக்கீங்க? எத்தனை நாளாக போராட்டத்தில் இருக்கீங்க?
நாங்கள் கடந்த 25/11/24 முதல் இந்த தினம் 19 18 முடிஞ்சு 19ஆம் நாள் நடக்கிறது. இதுவரை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம்.
செவ்வாய்க்கிழமை நிர்வாக இயக்குனர் பேச்சுவார்த்தை.
வரும் செவ்வாய்க்கிழமை அரசு ரப்பர் கழக நிர்வாக இயக்குனர் எங்களை பேச அழைத்ததாக தக்கலை DSP அவர்கள் கூறினார்கள். அன்றைய தினம் என்ன நடக்குதோ எங்களுக்கு முழு ESI ஏற்படுத்தி தரலாம் என்று ESI நிர்வாகம் வந்து எங்களிடம் வந்து எங்களை இது ESI இணைத்த பிறகுதான் நாங்கள் அந்த போராட்டத்தில் கைவிடுவோம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேரு.
என் பேர் சந்திரசேகர்.
சரி.